தேவேந்திரகுல வேளாளர்கள், குறிப்பாக இளைஞர்கள் நிறைய வரலாறுகளை தற்போது பேசுறாங்க. சமூக வலைதளங்கள்ல நிறைய பார்க்க முடியும். அதாவது ஆண்ட வரலாறு, சேர சோழ பாண்டியர் வரலாறு, ஆஹ் நாங்கள் வந்து கோயிலுக்கு நிலதானம் வழங்கணும், ஆஹ் கோயிலை கட்டணும், கோயில்ல முதல் மரியாதை வாங்குறோம் அப்படி இப்படிங்கிற பெருமையான வாழ்ந்த வரலாறுகளை பேசுறாங்க. அதே போல ஆஹ் பிற மொழியாளர்கள் அல்லது பிற நிலத்தவர்கள் வந்து படையெடுத்து இங்க இருக்கக்கூடிய சிலர் சிலரின் துணையோடு இவர்களை வீழ்த்திய, இவர்கள் வீழ்ந்த வரலாறு அதுவும் பேசுறாங்க. ஆனால் பேசியே ஆக வேண்டிய மிக முக்கியமான வரலாறு ஒண்ணு, வீழ்ச்சிக்கு பிறகு எழுந்த வரலாறு. அது மாதிரியான பல வீழ்ச்சிகளிலிருந்து மிக அண்மையில் அரசியல் ரீதியாக, சமூக ரீதியாக, பொருளாதார ரீதியாக அப்படின்னு பல தளங்களில் வீறு கொண்டு எழுந்த ஆஹ் மிக முக்கியமான ஒரு வரலாற்று சம்பவத்தை பற்றிய வீடியோ தான் இது.
யாரை கேட்டா நீங்க உயிர் கொடுப்பீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு நான் வந்து முதல் முறையா சட்டமன்ற உறுப்பினர் ஆன போது வந்து என்னை கைது செஞ்சாங்க ஓட்டப்பிடாரனுடைய தொகுதியில் வச்சு. இந்த இருபத்தி நாலு மணி நேரம் கூட சிறையில வச்சுக்கிறதுக்கு அந்த மக்களுக்கு வந்து மனசு கிடையாது. ஆயிரக்கணக்கான பேர் வீதிக்கு வந்து அவங்களுடைய போராட்டத்தின் மூலமாகத்தான் நான் விடுதலை செய்யப்பட்டேன். நான் வந்து தனிப்பட்ட முறையில் உயிரை எடுத்துக் கொடுக்காது கூட அவர்களுக்காகத்தான் என்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தும் இருக்கிறது, அந்த மக்களுக்காகத்தான் இருக்கிறது.
இந்த உயிர்.
Local officials have been killed. Are you not afraid? Oh?
No, there are thousands and thousands people are ready for this fight.
சரித்திரம் சினிமாக்களில் மட்டுமல்ல, களத்திலும் கூட மீண்டும் மீண்டும் எதிரொலிக்கும்.
மே அஞ்சு, இப்போதிருந்து சரியாக இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டம் துறையூர் அப்படிங்கிற ஊர்ல பிலிப்ஸ் அப்படிங்கிற ஆஹ் ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர் ஜாங்கிட் எஸ்பி, அப்போதைய எஸ்பியால் சுட்டு கொல்லப்பட்டார். அதே நிகழ்ச்சியில் சில கொஞ்ச நேரம் கழிச்சு ஆலந்தா, தூத்துக்குடி மாவட்டம் ஆலந்தாவை சேர்ந்த சண்முகம் அப்படிங்கிற ஒரு சுட்டு கொல்லப்பட்டார். அந்த துப்பாக்கி சூட்டின் பின்னணி, அதில் கலந்திருந்த அரசியல், அப்போது இருந்த தேவேந்திரகுல மக்களின் எழுச்சி அப்படிங்கிற பல விஷயங்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு கொடியன்குளம் தாக்கப்பட்டுச்சு. அந்த கொடியன்குளம் தாக்குதலை ஒட்டி தேவேந்திர குல வேளாளர் வரலாற்றில் ஒரு கிமு கிபி என்பதை போல தலைவர் டாக்டர் ஐயா அவர்களின் வருகை இந்த சமூகத்தின் ஒட்டுமொத்த வரலாறுகளையும் புரட்டி போட போகிற ஒரு நிகழ்ச்சியாக கொடியன்குளம் தாக்குதல் நடக்குது.
அப்ப அந்த கொடியங்குளம் தாக்குதலுக்காக கோவை மாவட்டத்திலிருந்து கொடியங்குளம் சென்ற தலைவர் அவர்கள் ஆஹ் அதற்காக அந்த தாக்குதலுக்காக நீதி கிடைக்க வேண்டி ஆஹ் தலைநகர், தமிழ்நாட்டினுடைய தலைநகர், இந்தியாவுடைய தலைநகர்னு பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி அதிகாரம் எவ்வளவு முக்கியமானது, அதிகாரமின்மையால் எவ்வளவு மூர்க்கமாக நீங்கள் ஒடுக்கப்படுறீங்கிறதுக்கு அந்த மக்களுக்கு ஆஹ் பல வழிகளில் எடுத்து சொல்றாரு. அதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் உலக வரலாற்றில் ஒரு சமூகத்தின் பின்னணியோடு, ஒரு சமூகத்தின் அடையாளத்தோடு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அப்படியாக தான் முதன் முதலாக தேவேந்திர குல வேளாளர்களின் அரசியல் முகவரி சட்டமன்றத்தில் பதிவு எழுதப்படுகிறது. அதில் தலைவர் அவர்கள் தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பின் தலைவராக அங்க சட்டமன்ற உறுப்பினராக உள்நுழைகிறார். அதை தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டுமல்லாது தென் தமிழக மக்களுடைய பல்வேறு உரிமைகளுக்காக சட்டமன்றத்தில், மக்கள் மன்றத்தில் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். அந்த ரீதியில் ஆஹ் பல ஒரு நூறாண்டு கால ஆஹ் ஒடுக்குமுறைக்கும் ஒதுக்குமுறைக்கும் ஆளாக்கப்பட்டு மிக விளிம்பு நிலையில் தள்ளப்பட்டிருந்த தேவேந்திர குல வேளாளர்கள் மெல்ல மெல்ல தங்களுடைய கோரிக்கைகளை, தங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக தலைவர் டாக்டர் ஐயா அவர்களின் குரல் மிக வலுவானதாக இருப்பதை புரிந்து கொண்டு ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் ஒரு தலைமையின் பின்னால் அணிதிரளது தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு என்கிற டைட்டில். அப்படி இருக்கும் பொழுது இங்கு எத்தனையோ தலைவர்களின் பெயர்கள் இங்கு வந்து அடையாளப்படுத்தப்படுது. ஆனால் தென் தமிழகத்தில் மிக பெரும்பான்மையாக வாழக்கூடிய இந்த மண்ணின் பூர்வகுடி மக்களான தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய தலைவர்களுடைய எந்த விதமான அடையாளங்களும் இங்கு அரசு கண்களில் படும்படியான ஆஹ் ஒரு பெரிய பதிவு இல்லை அப்படின்னு அது குறித்த போராட்டங்கள், பல்வேறு போராட்டங்கள், அது நிறைய பேச வேண்டியது இருக்கும். குறிப்பாக இந்த சம்பவத்தை ஒட்டி இன்னைக்கு பேசுவோம், அடுத்தடுத்து பல விஷயங்களை பேசணும். இந்த சம்பவம் எதற்காக, எந்த புள்ளியிலிருந்து துவங்குதுன்னா, ஆஹ் மாவீரன் சுந்தரலிங்கனார் அவர்களுடைய பெயரில் போக்குவரத்து கழகம் அமைக்க வேண்டும் என்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு நம்ம கொடியங்குளம் சம்பவத்தினுடைய தொடர் போராட்டங்கள், தொடர் அந்த பிரச்சனைகளை எப்படியாவது சாந்தப்படுத்தணும், தேவேந்திர குல மக்களை எப்படியாவது சாந்தப்படுத்தணும். அப்போதைய முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆஹ் தேவேந்திர குல மக்களை கூல் பண்றதுக்காக ஆஹ் மாவீரர் சுந்தரலிங்கம் பெயர்ல போக்குவரத்து கழகம் அமைக்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை ஆஹ் வெளியிடுறாங்க. பட் அந்த அறிவிப்பு அறிவிப்பாகவே கிடப்புல போடப்பட்டது. அந்த அந்த போராட்டம், அந்த கோபம் ஆத்திரத்தினால மொத்தமா ஆட்சியையே புரட்டி போடுறாங்க, ஆட்சியை மாற்றம் நடத்துறாங்க தேவேந்திர குல வேளாளர்கள். ஒட்டுமொத்தமாக அவர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை, அதிமுகவுக்கு எதிராக நிலைப்பாடை எடுத்து ஆட்சி மாற்றம் நடக்குது. karunanidhi அவர்கள் முதலமைச்சராகிறாங்க. karunanidhi அவர்கள் முதலமைச்சரான உடனேயே சட்டமன்றத்தில் மிக மூர்க்கமாக தலைவர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக வெளியில இருந்தாலே ஆஹ் எண்ணற்ற ஸ்தம்பிக்கும்படியான போராட்டங்களை செய்யக்கூடிய தலைவரும் மக்களும் ஆஹ் அவர் சட்டமன்றத்துக்குள்ள அவருடைய அவங்களுடைய வாய்ஸ் எவ்வளவு பலமானதாக இருந்தது. அப்ப இதை வந்து நீங்க நிறைவேற்றுறீங்களா இல்லையா அப்படின்னு கேள்வி எழுப்பப்படுது. இறுதியாக அதுவும் படிப்போது இறுதியாக தலைவர் அவர்களால் தமிழக அரசுக்கு ஒரு கெடு விதிக்கப்படுகிறது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஆஹ் ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள்ளாக மாவீரன் சுந்தரலிங்கனார் அவர்களுடைய பெயரில் போக்குவரத்து கழகம் அமைக்கப்படவில்லை என்றால் மே ஒன்னாம் தேதி இங்கு எந்த தலைவருடைய பெயர்களிலும் போக்குவரத்து கழகம் இயங்கக்கூடாது, இயங்க விடமாட்டோம் அப்படின்னு மிக கடுமையான எச்சரிக்கையை விடுத்து வர்றாங்க.
ஆடி போன karunanidhi வேறு வழியே இல்லாமல் அடுத்த நாள் வந்து மே ஒன்னாம் தேதி மாவீரன் சுந்தரலிங்கனார் அவர்களுடைய பெயர்ல விருதுநகரை மையமாக வைத்து அங்கு இயங்கிக் கொண்டிருந்த பாண்டியன் போக்குவரத்து கழகத்தை இரண்டாக உடைத்து ஒரு பகுதிக்கு மாவீரன் சுந்தரலிங்கனார் அவருடைய பெயரை சூட்டி விருதுநகரை தலைமையாக கொண்டு மாவீரன் சுந்தரலிங்கனார் போக்குவரத்து கழகம் இயங்க தொடங்குது. அவ்வளவுதான். அதுவரை கேட்பாரற்ற மக்களாக புரிந்து கொள்ளப்பட்ட தேவேந்திர குல மக்களின் குரலாக, அடையாளமாக தலைவர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்ததாக மக்கள் பயங்கர கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்க. ஆனால் எதிர்த்தரப்பு, அதாவது சமூக ரீதியாக எதிர்த்தரப்பாக இருக்கக்கூடிய ஒரு தரப்பு மிக கடுமையாக இந்த அறிவிப்பை எதிர்க்கிறாங்க. இந்த பேருந்து இயங்கவே கூடாது, இந்த பேருந்து எங்கேயுமே ஓடக்கூடாது அப்படின்னு பேருந்தை மறைக்கிறாங்க, அடிக்கிறாங்க, உடைக்கிறாங்க. இது என்னவாகுதுன்னா சாதி அடிப்படையிலான போராட்டமாக மாறுது, கலவரமாக மாறுது. இரு தரப்புக்கும் மிகப்பெரிய மோதல்கள், பிரச்சனைகள். ஒரு பக்கம் இது தென் தமிழகத்தில் அந்த பகுதியை ஒட்டி போராட்டம் அஹ் நடந்துகிட்டு இருக்கு. விருதுநகர், ராஜபாளையம், சிவகாசி அந்த பகுதியில போராட்டம் நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் தென் மாவட்டம் முழுவதும் நடந்துகிட்டு இருக்கிற அதே வேளையில், இந்த பக்கம் தொடர் கலவரங்கள் நடந்துகிட்டே இருக்கிற அதே வேளையில் மே இரண்டாம் தேதி காலை தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கண்டமனூர் அப்படிங்கிற ஊர்ல பால் பண்ணை கூட்டுறவு தலைவராக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து போட்டியின்றி தேர்வு செய்யப்படுகிறார். அதை எதிர்த்தரப்பு எதிர்த்து மிகப்பெரிய ஒரு அஹ் பிரச்சனைக்கு உள்ளாக்குறாங்க. அந்த பிரச்சனைக்காக அஹ் தலைவர் அவர்கள் எங்க போறாங்கன்னா கண்டமனூருக்கு போறாங்க. அங்க போய் அமைச்சர் அந்த அருகாமையில் இருக்கக்கூடிய ஊர்கள் எல்லாம் ஆஹ் முடிச்சுட்டு மாவட்ட ஆட்சியரை சந்திப்பதற்காக, அந்த கண்டமனூர் பிரச்சனைக்காக மாவட்ட ஆட்சியரை சந்திப்பதற்காக அங்க போறாங்க. வேற ஒண்ணுமே இல்ல, ஆர்ப்பாட்டம் இல்ல, போராட்டம் இல்ல, ஒரு எளிமையான மக்கள் சந்திப்பு, மக்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை குறித்து மாவட்ட ஆட்சியரை சந்திக்க போறாங்க. அங்க மாவட்ட எஸ்பியாக இருந்த ராஜேஷ் தாஸ், தற்போது பாலியல் வழக்குல கைது செய்யப்பட்டிருக்கிறார் ராஜேஷ் தாஸ், அப்ப தேனி மாவட்ட எஸ்பியாக இருக்கிறார். நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு தலைவர் அவர்களை வழிமறைத்து கைது செய்யறாங்க. கைது செய்து பெரியகுளம் குற்றவியல் நீதிமன்றத்துல நள்ளிரவு மூணு மணிக்கு ஆஜர்படுத்தி அவசர அவசரமாக மதுரைச்சி, அப்புறம் மதுரை வழியா அப்புறம் கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய வேலூர் சிறையில அடைச்சிடறாங்க. ஒட்டுமொத்தமாக போராட்டம் வீரியமாகுது. மாவீரன் சுந்தரலிங்கனார் போக்குவரத்து கழகத்தினுடைய பெயரை இந்த போ இந்த பிரச்சனைகளை இதா வச்சு karunanidhi அவர்கள் என்ன பண்றாருன்னா அந்த பெயரை வந்து ஆஹ் நீக்கிறார். தலைவர் அவர்கள் கைது செய்யப்பட்ட உடனேயே ஆஹ் மக்கள் கொதிச்சு கொந்தளிச்சு போயிடுறாங்க. அவர் கைது செய்யப்படுவது ஆஹ் தேனியில தேனியில கைது செய்யப்பட்டு அவரை கொண்டு வர வழியில அப்படியே பழையவத்தலை கொண்டு, கட்டாம்பட்டி, ஆஹ் வத்தலை கொண்டு அப்படியே மதுரை வரை பயங்கரமான சாலை மறியல், ஆர்ப்பாட்டம், போராட்டம்னு பத்திக்கிட்டு எரியுது தென் தமிழகம். இந்த பிரச்சனையின் வெளிப்பாடாக ஆஹ் போக்குவரத்து திண்டுக்கல் மாவட்டத்துல முழுசா தடைபடுது. அங்கேயும் துப்பாக்கி சூடு. அந்த மாவட்ட எஸ்பியாக இருந்தவரும் துப்பாக்கி சூடு நடத்துறார். அங்க துப்பாக்கி சூடு நடந்த உடனேயே செய்தி தமிழகம் முழுவதும் பரவுது. பரவுன உடனே மதுரை, ஆஹ் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் அப்படின்னு சென்னை வரை எல்லா மாவட்டத்திலும் மக்கள் வந்து சாலை மறியல்.
உச்சகட்டமாக இளவேலங்கால், அதாவது மணியாட்சி அருகாமையில் இருக்கக்கூடிய இளவேலங்கால் பகுதியில கன்னியாகுமரி நோக்கி சென்ற அஹ் ரயிலை அஹ் சிறைப்பிடித்து மக்கள் போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. ஸோ ரயிலை சிறைப்பிடிச்ச உடனே இது தேசிய அளவிலான செய்தியாக மாறுது. எல்லா மாவட்டத்திலையுமே கிட்டத்தட்ட பேருந்து போக்குவரத்து தடைபட்டோடனே மாவட்டம் முழுவதும் கொந்தளிச்சு கொதிச்சு போகுது. மாவட்டம் முழுவதும் பல மாவட்டங்கள் திருநெல்வேலி தூத்துக்குடி முடங்கி போகுது. வெறும் தரைமார்க்கமான போக்குவரத்து மட்டுமல்ல, பஸ் மறியல், சா ரயில் மறியல் இதெல்லாம் தாண்டி ஆஹ் சென்னையில திரிசூலம் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சென்னை விமான நிலையத்தை முற்றுகையிடுறாங்க. அப்ப வந்து இவ்வளவு பெரிய தடுப்புகள், இவ்வளவு பெரிய பாதுகாப்புலாம் இல்லை, அப்படியே குவாரி குவாரி அந்த ஊர் பக்கத்துல அப்படியே மக்கள் திரண்டு போய் விமான நிலையத்தை முற்றுகையிடுறாங்க. மிகப்பெரிய பதட்டமான சூழல் உருவாகி பல விமானங்கள் தரை இறங்காம வானத்திலேயே சுத்துது. ஒரே கோரிக்கை, தலைவர் அவர்களை விடுதலை செய்யணும், இல்லைன்னா இங்கு எதுவும் இயங்காது. மிக உறுதியாக இருக்கு. karunanidhi அவர்கள் என்னென்னவோ செஞ்சு பாக்குறார். நான் தேவேந்திர குல வேளாளர்களின் சம்பந்தி அப்படின்லாம் கொடுக்குறாரு. என்னென்னவோ பண்ணி பாக்குறாரு. மக்கள் வந்து ஒரே பிடிப்புல நினைக்கிறாங்க. எங்களுடைய ரட்சகராக வந்த தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட நூறாண்டு காலமாக எது தங்களுடைய உரிமை, எது தங்களுடைய விடுதலை, எது தங்களது சக்தி, நம் இந்த மண்ணுக்கும் தமக்குமான தொடர்பு என்ன, ஜனநாயக அரசியல் தங்களுடைய பங்கு என்ன, தங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதி எது, தங்களுக்கான பங்கு எது, இந்த மாதிரியான எந்த விதமான புரிதலும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஆட்சியாளர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள், ஆஹ் ஆஹ் மேலடுக்கு வர்க்க ரீதியில் மேலடுக்கில் இருக்கக்கூடிய பலர் தீட்டுகிற திட்டங்களுக்கும் அவர்கள் ஆட்டுகிற பொம்மைகளாகவும் பல இடங்களில் மாறி போய் கேட்பாரற்று வாய்ஸ்லெஸ் பீப்புளாக இருந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கு வராது வந்த மாமணியாக வந்து மிகப்பெரிய விடுதலை உணர்வை ஊற்றி தென் தமிழகம் முழுவதும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எதிரான எந்த பிரச்சனையும் இனி நடக்காது, நடக்க விட மாட்டோம். அதற்கு ஒரே தத்துவம், உன் மீதான தாக்குதலுக்கு திருப்பி நீ தாக்கு, உனக்கு ஏற்பட்ட வழிகளை எதிரில் இருப்பவனுக்கு உணர்த்து, அப்ப ஆட்டோமேட்டிக்கா இது செட்டில் டவுன் ஆகும் அப்படிங்கிற அந்த தத்துவம் அது மிகப்பெரிய வேலை செஞ்சது. இன்றைய தென் தமிழகம் இவ்வளவு அமைதியாக இருப்பதற்கான காரணம் அந்த தத்துவம் தான். அப்படியாக சாலை போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து, விமான போக்குவரத்து, போக்குவரத்தை முற்றும் முதலுமாக முடங்கி கர்நாடகா எல்லைக்கு செல்லக்கூடிய பேருந்து, தமிழ்நாடு கர்நாடகா பேருந்து முடக்கப்படுது. இரு மாநில பிரச்சனையா மாறுது. இப்படி கருணாநிதியால் சரி பண்ணவே முடியாத பிரச்சனையாக உருமாறு கொந்தளிச்சு போயிருக்கிற மக்கள் தலைவரை விடுதலை செய்யணுங்கிற உறுதியாக நின்று போராடிருக்காங்க. அப்படியான போராட்டங்களின் ஒரு பகுதியாக திருநெல்வேலி மாவட்டம் ஆஹ் துறையூர் பகுதியில சாலை மறியல் ஒருங்கிணைக்கப்பட்டது. அங்க நூற்றுக்கணக்கான கிராமங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள்னு வந்து சாலை மறியலில் ஈடுபடுறாங்க. அப்ப அங்க மாவட்ட எஸ்பியாக இருந்து ஜாங்கிட் அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போறாரு. அப்பதான் டிரான்ஸ்பர் ஆகி வந்திருக்கிறார். அங்க போறாரு. அப்போது அங்க போய் கலைந்து செல்ல சொல்றாரு. யாரும் கேட்பதாக இல்லை. ஆஹ் வெறும் உங்க பதினஞ்சு இருபது காவலர்கள், அவரே சமூக வலைதளங்கள்ல பதிவு செஞ்சிருக்கிறார். பதினைந்து இருபது காவலர்கள் போயிருக்கிறோம், அவர்கள் வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு நிக்கிறாங்க, நாங்க கொஞ்சம் இதாகலைன்னா எங்களை மர்டர் பண்ற அளவுக்கு அவங்க தயாரா இருக்கிறாங்க அப்படின்னு நாங்க துப்பாக்கி சூடு நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் சொல்றாரு. அங்க கலைந்து செல்ல வந்து எவ்வளவோ முயற்சி செய்யறாங்க. ஆனால் தங்களுடைய போராட்டத்தில் மிக உறுதியாக இருந்த ஆஹ் மக்கள் நெஞ்சுரத்தோடு எதிர்த்து நிற்கிறாங்க. அப்படியான மாவீரன் பிலிப்ஸ் அவர்கள் முன்னணி வீரராக அங்க நிற்கிறார். அப்போ மாவீரன் பிலிப்ஸை பார்த்து எஸ்பி ஜாங்கிட் சொல்றாரு, கலந்து செல்ல நாங்க சுடுவோம் அப்படின்னு. சுடுங்கன்னு நெஞ்சை காமிக்கிறார் மாவீரன் பிலிப்ஸ். டக்குன்னு அந்த இடத்துல ஃபயர் பண்றாங்க. அப்ப வயிற்றுலையும் நெஞ்சிலையும்னு துப்பாக்கி சூட்டுக்கு பலியாகிறாரு மாவீரன் பிலிப்ஸ். அதை தொடர்ந்து போராட்டம் இன்னும் தீவிரமடையுது. இவருடைய துப்பாக்கி சூடையும் கண்டித்து தலைவர்களை கைதை கண்டித்து ஒட்டுமொத்தமாக போராட்டம் மிக தீவிரமாக தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய போராட்டமாக மாறுது. அடுத்தபடியாக அந்த போராட்டத்தில் ஆலந்தா சண்முகம், தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த ஆலந்தா சண்முகம் அவர்களும் துப்பாக்கி சூட்டுல இறக்கிறார். பலர் காயம்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாங்க. இது இந்த சம்பவத்தினுடைய வரலாறு சுருக்கமான பின்னணி. இது பல, அதாவது வெறும் கதையாக ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துல கேட்கும் பொழுது இது ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு நிகழ்வாக பார்க்கும் பொழுது இதை நான் வந்து இது ஒரு வரலாறு தான். நாம அந்த சம்பவத்துல நேரடியாக பங்கு பெறல, கலந்துக்கல. அப்ப நமக்கு போராட்டத்தில் கலந்துக்கிற அளவுக்கான வயசும் இல்லை. இது ஒரு வரலாறு தான். இப்ப உங்களை போல ஆஹ் நானும் கேட்டு தெரிந்து கொண்ட வரலாறு. ஆனால் இந்த வரலாறு சொல்லுகிற பாடம் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா மிகப்பெரிய செய்திகளை நமக்கு அந்த இந்த வரலாறு நமக்கு சொல்லுது. ஏன்னா தலைவர் அவர்கள் கைது செய்யப்பட்டது தேனி, அடுத்தபடியாக போக்குவரத்து முடக்கப்படுவது திண்டுக்கல், மதுரை, அடுத்தபடியாக அந்த போராட்டம் பரவுறது விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி அப்படின்னு தமிழகம் முழுவதும். உச்சபட்சமாக விமான நிலையம் முற்றுகையிட்டப்பட்டு சென்னை விமான நிலையம் செயலிழந்து போகுது. தமிழகம் முழுவதும் போக்குவரத்து முடக்கப்படுது. இந்தியா முழுவதும் இது பேசுபொருளாகுது. சர்வதேச அளவுக்கு என்னங்க நடக்குது அப்படின்னு கவனிக்கக்கூடிய செய்தியாக மாறுது. காரணம், தேவேந்திர குல மக்களின் அரசியல் முகவரியாக இருக்கக்கூடிய தலைவர் அவர்களின் கைது, அந்த கைதை எதிர்த்து அவரை விடுதலை செய்ய கோரி நடந்த போராட்டம். அப்ப எப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் எவ்வளவு ஒற்றுமையாக இந்த மக்கள் ஒரு அடையாளத்தில் அணிதிரண்டு தங்களுடைய எதிர்ப்பை அதிகார வர்க்கத்திற்கு காட்டியிருந்தால், மூன்றாம் தேதி, கிட்டத்தட்ட மூன்றாம் தேதி அவர் கைது செய்யப்படுறாரு. இருபத்தி நாலு மணி நேரம் அவரை வந்து சிறையில வைக்க முடியல. ஐந்தாம் தேதி அவர் விடுதலை செய்யப்படுறாரு. இது போல வந்து தலைவர் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்னு அரசு செய்தி வெளியிட்ட பிறகு மெல்ல அணையுது அந்த போராட்டம். எவ்வளவு பெரிய செய்தியை உணர்த்துது பாருங்க. அப்ப ஒற்றுமையும் தேவேந்திர குல மக்களின் போராட்ட குணமும் மிகச் சரியாக வழிநடத்தக்கூடிய ஒரு ஒப்பற்ற ஆளுமையான தலைமையும் எல்லாம் ஒரு புள்ளியில் இணையுது. அப்படி இணைந்ததன் வெளிப்பாடு, வெளிப்பட்ட மக்கள் வெளிப்படைகிறாங்க, வீதிக்கு வந்து போராடுறாங்க, போராட்டத்திற்கான பலனை அனுபவிக்கிறாங்க. அதிகாரத்தில் சட்டமன்ற உறுப்பினர் என்கிற நிலையை தலைவர் அவர்கள் அடைகிறார்.
கேட்ட மாத்திரம் மிரட்டி பெற முடியுது. அதிகார மையத்தை மிரட்டி எங்களது தலைவருடைய பெயரில் போக்குவரத்து கழகம் இயங்கலைன்னா வேறு எந்த தலைவரின் பெயரிலும் போக்குவரத்து கழகம் இயங்காது என்று மிரட்டி அதிகாரத்தை பணிய வைக்க முடியுது. அதே போல அந்த பெயர் இதாவது. அப்ப இவ்வளவு பெரிய சாத்தியமிக்க ஒரு சக்தி தற்போது எப்படி இருக்கு? நூறு நூத்தம்பது தலைவர் இருக்கிறாங்க, எந்த பிரயோஜனமும் இல்லை அவங்களுக்கு. அவங்களால அவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, அவங்க குடும்பத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, அவங்க ஊருக்கும் பிரயோஜனம் இல்லை, இந்த மக்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. ஆனால் தேர்தல் காலத்தில் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வாங்கிட்டு இந்த மக்களை காட்டி கொடுக்கவும் இதுக்கும் தான் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுனா இப்ப இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பே இவ்வளவு பெரிய சாதனைகளை செய்ய முடிந்த மக்கள் சக்தி, அந்த தலைவர் இன்னைக்கு அதிகாரத்தில் அதிகாரத்தை நோக்கி எவ்வளவு பெரிய சண்டையிட வேண்டியது இருக்கு. இந்த மக்கள் சக்தி யாரால் விரயம் செய்யப்படுது, யாரால் மடைமாற்றப்படுது? ஏன் இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு இந்த வரலாறை பாக்குறோம்னா, சினிமாவில தான் இந்த மாதிரியான காட்சிகள்லாம், கூஸ்பம்ஸான காட்சிகள்லாம் அதுவும் பில்டப் பண்ணி காமிக்க முடியும். ஆனால் இந்த இந்த காட்சி அப்படியே கொஞ்சம் நம்முடைய மனத்திரையில விசாலப்படுத்தி பார்த்தோம் அப்படின்னா கற்பனை செஞ்சு பார்க்க முடியல. ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ், இரண்டு நாட்கள் ஒட்டுமொத்தமாக தமிழகம் தேவேந்திர குல வேளாளர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இவர்களை மாவட்ட நிர்வாகம் எதிர்கொள்ள முடியல. மாநில அமைப்பு டிஜிபி, ஏடிஜிபி, ஐஜி, டிஐஜி, மாவட்ட ஆட்சியர்கள், தலைமை செயலாளர்கள், முதலமைச்சரே தன்னுடைய சுற்றுப்பயணத்தை பாதியோட நிறுத்திட்டு திருப்பி ஓடி வர்றார். யாரையும் தூங்க விடல. காரணம், தமது தூக்கத்தை கெடுத்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் தூங்க முடியாது அப்படிங்கிற அந்த போராட்ட குணம், அந்த உணர்த்திய விதம், அந்த ஒற்றுமை. இத்தனை ஆண்டுகள் கழிச்சு மீண்டும் அதை நாம் வந்து வெறுமனே ஒரு ஹிஸ்டரியா படிச்சு கடந்து போக முடியல. நம்ம எவ்வளவு தூரம் மீண்டும் மீள்கட்டமைப்புக்கு ஆட்பட வேண்டிய தேவை இருக்குது. நமது ஒற்றுமை எவ்வளவு எவ்வளவு பெரிய அரிய பெரிய சாதனைகளை நிகழ்த்தி காட்டுச்சு, கற்பனைக்கு எட்டாத சாதனைகளை நிகழ்த்தி காட்டுச்சு. ஆனால் நமது தற்போதைய எண்ண ஓட்டம், வர்றவன் போறவன்லாம் சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு உட்பட்டு எப்படி, அதாவது இத்தனை ஆண்டு காலம் தனக்கு கீழே தனக்கு அப்படின்னு வச்சிருந்த ஒரு கட்டமைப்பை பிரேக் பண்ணா எப்படி விடுவாங்க? அப்ப அந்த எழுச்சிக்கு காரணமான தலைவர் மீது, அந்த இயக்கத்தின் மீது அவதூறுகள் பரப்பாம எப்படி இருப்பாங்க? நேரடியாக களத்தில் எதிர்கொள்ள முடியாதவர்கள் இந்த மாதிரியான கருத்தியல் ரீதியாக அப்படியே ரூமர்ஸை கிளப்பி விட்டு மக்களை மனசை குழப்பி குழப்பி கொஞ்சம் கொஞ்சமா அவர்களுடைய அந்த அந்த விடுதலை உணர்வையே மழுங்கடிச்சு இறுதியாக விடுதலை என்றால் என்ன என்றே தெரியாத அளவிற்கு உளவியல் முடமாக்குவதுதான் அவர்களுடைய நரித்தனம். அதை வெற்றிகரமாக செஞ்சிருக்கிறாங்க. ஒரே ஒரு நிகழ்ச்சியை சொல்றோம், இந்த ஒரு நிகழ்ச்சியே நமக்கு மையக்கூச்செறிகிற அளவுக்கு ஆஹ் இருக்கு. இது போல பல நிகழ்ச்சிகள் இருக்கு. இன்றைய தேதியில் அந்த மாவீரர்களை நினைவு கூறுவது மட்டுமல்ல, அந்த மாவீரர்களின் உயிரிழப்பும் அந்த மாவீரர்களுடைய ஆஹ் அர்ப்பணிப்பும் அந்த சம்பவம் ஆஹ் சொல்லுகிற பாடமும் அப்படின்னு நிறைய நாம கத்துக்க வேண்டியது இருக்கு. ஒற்றுமை என்பது எத்தகைய பெரிய பலம் வாய்ந்தது அப்படிங்கிறத இந்த மாதிரியான நிகழ்வுகளின் மூலமாக நாம் கத்துக்கணும். எதிர்காலத்தில் ஜனநாயக அரசியலில் தேவேந்திர குல வேளாளர்களுக்கான பிரதிநிதித்துவம் எது அப்படிங்கிறத ஒரு புள்ளியில் இணைந்து ஒரு தலைவர், ஒரு இயக்கம், ஒரு அடையாளம் அப்படின்னு ஒருங்கிணைந்து அதிகாரத்தை, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்கிற நிலையை எட்ட வேண்டியது நமது கடமை. தேவேந்திர குல வேளாளர்களும் இளைஞர்களும் தங்களுடைய காலத்தை, நேரத்தை, நம்முடைய முன்னோர்கள் செய்த பெருமைகளை, நமது முன்னோர்கள் நம்ம நம்ம பார்க்காதவங்க, ஆஹ் நம் நேரடியாக சந்திக்காதவங்க, எழுத்துக்களில் மட்டும் ஆஹ் வாழ்றவங்க, அந்த வரலாறுகளை படிப்பதை விட நம் கண்ணெதிரே நம் நாம் வாழும் காலத்திலேயே நமக்காக நமது உரிமைக்காக போராடி உயிர் நீத்த பெரும் தியாகச் சுடர்களின் மீது ஆணையாக இந்த மாதிரியான மாவீரர்கள் தினத்துல நாம வந்து உறுதி இருக்கோம். அவர்கள் உயிரிழந்ததற்கான நோக்கம் அதிகாரமற்ற மக்களுக்கு அதிகாரத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும், அதற்கு ஒரு தலைவர் வேண்டும், அந்த தலைவரை கைதை கண்டிச்சு அப்படிங்கும் பொழுது எந்த அளவுக்கு அவர்கள் வந்து வெறியோடு வேட்கையோடு களம் கண்டிருப்பாங்கன்னு பாருங்க. அதே வேட்கையோடு வெறியோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலையும் நாம் எதிர்கொண்டு எந்த அதிகாரம் இல்லாததால் ஒடுக்கப்படுகிறோமோ அந்த அதிகாரத்தை சண்டையிட்டு சமர் செய்தாவது மீட்டு நமது மக்களின் உரிமையை நிலைநாட்ட வேண்டியது ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளர்களின் பிறவி கடமை. இந்நாளில் உறுதியேற்போம். எதிர்கால தலைமுறைக்கான அதிகாரத்தை மீட்டுக் கொடுப்போம்.